அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது, வீட்டை விட்டு நீங்கள் எப்போ வெளியே சென்றாலுமே இந்த ஒரு பொருளை தவறாமல் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் நினைத்து போகிற காரியம் உடனடியாக வெற்றியில் கிடைக்கும். அல்லது உங்களுடைய காரியத்தை தடுக்கணும்னு யார் நினைத்தாலுமே அவங்களால தடுக்க முடியாத அளவுக்கு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் வெற்றி பெறும். இதில் மொத்தமாக உங்களுக்கு ரெண்டு முறைகள் நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு முறைகளையுமே ஒன்றா சேர்த்து பலன் கொடுக்கும்போது இது மிக சக்தி வாய்ந்த ஒன்றாகவே இருக்கும். இல்லை என்னால் ஒன்று தான் பண்ண முடியும்னா நீங்கள் ஒன்று கூட பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு நல்லது தான். அதில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது நற்பவி. நற்பவி பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நற்பவிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை தாங்க. நற்பவி நம்ம சொன்னோம்னா நமக்கு நல்லது நடக்கும். நற்பவி நம்ம செய்யும் போது நமக்கு நல்லது நடக்கும். எந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி நற்பவி சொன்னால் அது நமக்கு வெற்றியில் கிடைக்கும். நற்பவின்னு யார் சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்க நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நற்பவி யாரால கொடுக்கப்பட்டுச்சு? நற்பவியோட உண்மையான பொருள் யாருக்கா தெரியுங்களா? நற்பவி கருணைமலை காக புஜண்ட சித்தரால் கொடுக்கப்பட்ட ஒன்று. இது நிர்விகல்ப சமாதியிலிருந்து கிடைத்த ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மோகன மந்திர அஸ்திரம். இதை நம்ம உச்சரிக்கும் போது நமக்கு வரக்கூடிய எப்பேற்பட்ட தீமைகளாக இருந்தாலுமே ஓடோடி நமக்கு போக ஆரம்பிக்கும் அல்லது அழிந்து போக ஆரம்பிக்கும். அதுதான் இந்த நற்பவிக்கான பொருள். அதாவது நமக்கு வரக்கூடிய எல்லா தீமைகளும் எப்பேற்பட்ட எதிரிகளால் வரக்கூடிய எல்லாமே தடுக்கப்பட ஆரம்பிக்கும், நமக்கு வெற்றி கிடைக்குங்கிறது தான் இதற்கான பொருள். இந்த நற்பவி நமக்கு நிர்விகல்ப சமாதியிலிருந்து கிடைத்தனால தான் இது இவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இதை யார் உச்சரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்களோ, அதாவது தொடர்ந்து உச்சரிக்கிறவங்களுடைய எப்பேற்பட்ட அவங்களுடைய சொந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லது அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைத்து அடுத்தவங்களுக்காக உச்சரிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அப்படி உச்சரிக்கும் போது அதற்கு பலன் அதிகமாக இருக்கும். யார் இதை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வராங்களோ அவங்களுடைய புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஏழு திரைன்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய நம்மளை பொறுத்தளவுக்கு மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது மூன்றாவது கண்ணுங்கிறது முதல் திரை தான். அது மாதிரி ஏழு திரைகளை திறக்கிறதுக்கு இது சக்தி வாய்ந்த ஒன்றாகவே இருக்கும். இது பிரம்மாத்திரத்துல அழியக்கூடிய தன்மை கொடுக்கும். அதாவது இந்திர யோகத்தையே நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த பிரம்ம மத்தி நமக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த உலக வாழ்வை விட மற்றது என்னென்ன இருக்கு நம்ம எல்லாருமே பார்ப்போம் நினைப்போம் இல்லையா? நாங்கள் எனக்கு வந்து கடவுளை பார்க்கணும் கடவுளை பார்க்கணும், அந்த நிலையை அடையக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுதான் இந்த நற்பவிக்கான பொருள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த நற்பவி யார் உச்சரிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். அவங்க நினைச்சது நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும் மற்றும் ஏழு திரைகளும் விலக ஆரம்பிக்கும். அடுத்த முறை தான் பச்சை பயிறு. பச்சை பயிறு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் இல்லைங்களா? இந்த பச்சை பயிரை வைத்து ஒரு சின்ன பரிகாரம் இருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் போன காரியம் எல்லாமே வெற்றியில் கிடைக்கும். காலையில் நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேங்க, எக்ஸாம் எழுத போகிறேன், ஒருத்தங்க எனக்கு பணம் கொடுக்கணும், பணம் வாங்க போகிறேன், நான் லைசன்ஸ் எடுக்க போகிறேங்க அப்படின்னு நீங்கள் என்ன விஷயத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் காலைல கிளம்பும் போதே எனக்கு இந்த காரியம் நல்லபடியாக முடியும்னு கடவுள்கிட்ட பயங்கரமாக வேண்டும் இல்லையா? அப்படி வேண்டிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒன்றா சேர்த்துட்டு பண்ணுங்கள். கூடவே நற்பவின்னு சொல்லிட்டு பண்ணிங்கன்னா இன்னும் நல்லது. ஒரு கைப்பிடி பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அந்த பச்சை பயிரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா கையிலையோ அப்பா கையிலையோ வீட்டில் கூட யாராவது ஒரு பெரியவங்க மூலிமா உங்கள் தலையை நல்லா சுற்றி போட சொல்லிட்டு உங்களுக்கு வரக்கூடிய எல்லா ப்ராப்ளமும் முழுசாக தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை பயிரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பயிர் எடுத்து உங்கள் பேக்கெட்டில் போட்டு மீதி எல்லாத்தையுமே அப்படியே பறவைகளுக்கு உணவாக போட சொல்லிடுங்க. அந்த பறவைகள் அதை சாப்பிடும்போது உங்களுக்கு தடுக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, போகிற காரியம் கிடைக்காம போகணும்னு நினைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலுமே அந்த பறவைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த உணவுனால அந்த கர்ம வினை முற்றிலுமாக அழியப்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது வெற்றியில் கிடைக்க ஆரம்பிக்கும். யாராவது தடுக்கணும்னு நினச்சாலுமே தடைகளுமே தகுடு பொடியாக ஆக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. உங்கள் கூடவே அந்த பச்சை பயிர் வச்சுக்கோங்க. நீங்கள் போயிட்டு வந்த பிறகு அதையுமே ஏதாவது ஒரு இடத்துக்கு உணவு மாதிரி தரையில் தூக்கி போட்டுருங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அது ஏதாவது ஒரு குருவி சாப்பிட்டுட்டு போயிடும். இப்படி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் போகிற காரியம் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். இது அனுபவ ரீதியாக வெற்றி கண்ட முறை. பச்சை பயிரை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒன்று. நம்ம கர்ம வினையம் அழித்து பண்ணும்போது இதில் நமக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொன்ன இதை ரெண்டுமே ஒன்றாக சேர்த்து செய்து பாருங்கள், எல்லா காரியம் வெற்றி கிடைக்கும். டெய்லி காலையில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு டெய்லியுமே பச்சை பயிர் சுற்றியெல்லாம் போடாதீங்க. அப்படி பண்ணும்போது அது அந்தளவுக்கு பலன் கொடுக்காது. ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்கள் வெளியே போகிறீங்க, திருமணத்துக்கு பெண் பார்க்க போகிறது, இந்த மாதிரி முக்கியமான காரியங்களுக்கு போகும்போது உங்களுக்கு இன்றைக்கி ப்ரொமோஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கிற அப்பா மட்டும் இதை பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். இது மாதிரியான ஒரு நாளை பார்த்து அந்த நாளில் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி யாருனாலையுமே தடுக்க முடியாது. நூறு சதவீதம் வெற்றி.